நான் மனித உரிமை ஆணையத்துல வேலை செய்யும் போது காஞ்சிபுரத்துல சிவகாஞ்சி காவல் நிலையத்துல ஒரு முக்கியமான வழக்கை ஆய்வாளருக்கு கஸ்தூரின்றவங்க இறந்து போனதை விசாரிச்சு பிளாக் அண்ட் ஒயிட்ல இதுல போலீஸ் வந்து சித்திரவதை உண்டு, இதுல போலீஸ் வந்து தப்பு பண்ணியிருக்காங்க, சில உயர் அதிகாரிகள், சில காவலர்கள், உதவி ஆய்வாளர்கள், ஆய்வாளர்களா சம்பந்தப்பட்டிருக்காங்கன்ற ஒரு ரிப்போர்ட்டை நான் என்னுடைய chairperson Thiru Manikumar, Chief Justice of Kerala, is in charge of is State Human Rights கமிஷனுடைய chairperson, அவருக்கு அறிக்கை கொடுத்தேன். பிரிலிமினரி அறிக்கை கொடுத்தேன். அந்த அறிக்கையை அவர் என்ன பண்ணாரு, அரசாங்கத்துக்கு அனுப்பிச்சார். Home secretary, chief secretary, DGP sir உடனடியா என்னை அங்கிருந்து மாற்றுதல் பண்ணாங்க. இதுக்கு அந்த சேர்பர்சன் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சு என்னை மாற்றக்கூடாது, இந்த மாதிரி அதிகாரிகளை மாற்றக்கூடாது சொல்லி என்னை அங்க தொடர்ந்து ஒரு மாத காலமா அங்க பணியில வச்சு, அதுக்கப்புறம் அவருக்கு நெருக்கடி கொடுத்த உடனே வேற வழி இல்லாம நான் அங்கிருந்து மாற்றப்பட்டு மயிலாடுதுறை மாவட்டத்துல நான் பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
Hello BoniStar family, welcome to all. நாம இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மயிலாடுதுறையில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட டிஎஸ்பி சுந்தரேசன் பற்றிய விவகாரம் தான். இதில் பல அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துள்ளார்கள். மயிலாடுதுறை எஸ்பி ஸ்டாலின் அவர்கள் தங்கள் தரப்பு நியாயத்தையும் தெரிவித்திருக்கிறார். இவர்கள் எல்லோரும் என்ன சொல்கிறார்கள் என்பதை பார்ப்போம்.
அந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் மயிலாடுதுறையினுடைய டிஒஎஸ்பி புரோஹிபிஷன் விங் அவரை சஸ்பெண்ட் செய்வதற்கு நேற்று உத்தரவு பிறப்பித்திருப்பதாக டிவி மூலமாக நாங்கள் பார்க்குறோம். அந்த மயிலாடுதுறையினுடைய அந்த பர்டிகுலர் டிஒஎஸ்பி அவங்க பேசும் பொழுது டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் ரெண்டு விஷயத்த சொன்னாங்க. எனக்கு தெரியும், ஒரு சீருடையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பணியாளர் பத்திரிகையில் பேசக்கூடாது என்பது எனக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு நிலைமை அதையெல்லாம் தாண்டி போயிடுச்சு. அதனால தான் நானே உங்ககிட்ட பேசுகிறேன். என் வீட்டிலிருந்து அலுவலகம் வரை நான் நடந்து சென்ற பொழுது எந்த பத்திரிகையும் நான் கூப்பிடல, நீங்கள் கவர் பண்ணுங்க நான் கூப்பிடல அவர் சொன்னது. இன்னைக்கு நான் பத்திரிகை நண்பர்களை அழைத்து ஒரு பிரஸ் மீட் நடத்தும் அளவுக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன்னா, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எந்த அளவுக்கு என்னை துன்புறுத்தி இருக்கிறாங்க. காவல்துறை கண்காணிப்பாளர் அவருடைய அலுவலகத்துக்குள்ளே என்னை கூப்பிட்டு நீ நிமிர்ந்து நிற்கக்கூடாது, நீ இப்படி இருக்கணும், இப்படி இருந்தால் கையை உடைச்சிரு, விரலை உடைச்சிருவேன்னு சொல்றாரு அவர் சொன்னது. அடுத்தது இன்டெலிஜென்ஸ் விங்கில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரி, சட்டம் ஒழுங்கு அதனுடைய ஏடிஜியாக இருக்கக்கூடிய உயர் அதிகாரி, இவங்கெல்லாம் என்னை துன்புறுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற பல விஷயங்கள் சொல்லும் பொழுது எதையுமே விசாரிக்காம குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய அதிகாரியை ஒரே நேரத்தில் பணியிடை மாற்றம் செய்து சஸ்பெண்டும் பண்ணுவது எந்த விதத்தில் நியாயம்?
இந்த நிலத்தில் நேர்மையாளனுக்கு வேலை இல்லை, புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால இப்ப அவருக்கு வேலை இல்லை, சரிதானே?
நேற்று ஒரு காலை ஒரு டிஎஸ்பி பேசியிருக்கார். அவர் பேரெல்லாம் உங்களுக்கு தெரியும், சுந்தரேசன் பேசியிருக்காரு. உடனடியாக மாலையில டிஸ்மிஸ், அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த சுந்தரேசன் கேஸ் வந்து சாதாரண கேஸ்ன்னு யாரும் நினைச்சிடாதீங்க.
அந்த சுந்தரேசன் சும்மா சாதாரண மனிதன் நினைக்காதீங்க. நாங்க சுந்தரேசனை பத்தி இது வரைக்கும் பேசாமல் இருந்தது காரணம், அவர் ஒரு முக்கியமான வழக்குல விசாரணை அதிகாரியாக இருந்தார். நாங்கள் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வழக்கில் அவர் விசாரணை அதிகாரியா இருந்தால் நாங்கள் அவரை பற்றி பேசுவது தவறாக இருக்கும் என்ற காரணத்தினால் தான் அந்த நேரத்தில் நாங்கள் பேசவில்லை. அந்த முக்கியமான கேஸ் என்னவென்றால், சமீபத்தில் பேசப்படுகின்ற மதிமுகவில் நடக்கக்கூடிய விஷயங்கள் சார்ந்து பேசப்படுகின்ற வளையாபதியுடைய சித்திரவதை வழக்கு. வளையாபதி மட்டுமல்ல, பிரபு இவர்கள் இருவர் மேல் கொடூர சித்திரவதை இன்னொரு ஐபிஎஸ் ஆபீசர் உதயகுமார் செய்தார் என்று நான் சொல்லவில்லை, நாங்கள் சொல்லவில்லை. SHRC மாநில மனித உரிமை ஆணையத்தில் டிஎஸ்பியாக பணி செய்த சுந்தரேசன் கூறினார். அவருடைய முடிவு அது. அந்த முடிவை மாநில மனித உரிமை ஆணையத்தினுடைய தலைவர் ஏற்று சிபிசிஐடி அதை விசாரிக்க வேண்டும் என்று கூறி இப்போ 9 மாசம் ஆச்சு. 9 மாசம் ஆச்சு. சுந்தரேசன் பார்த்த investigation as SHRC investigating officer, மறந்துடாதீங்க. அவர் இப்போ பேசுறது மயிலாடுதுறைன்னு பேசுறாரு, அதுக்கப்புறம் அவர் டிரான்ஸ்பர் ஆயிட்டார். அவர் அங்கே SHRC investigating ஆபீசரா இருக்கும்போது அவர் செய்த வழக்கு தான் இந்த வளையாபதி பிரபுவுடைய கொடூர சித்திரவதை. ரெண்டு பேரும் உயிரோட இருக்காங்க. இப்ப சுந்தரேசன் இந்த வழக்கை தான் விசாரித்தார். சுந்தரேசனுடைய வழக்கினுடைய விசாரணையை பேஸ் பண்ணி தான் SHRC order போட்டுச்சு. சுந்தரேசனை வந்து மாற்றினார்கள். இந்த மாற்றம் எல்லாம் சாதாரண மாற்றம் கிடையாது. அந்த வெறுப்புல தான், அந்த கோபத்துல தான், அந்த ஆதங்கத்துல தான் அவர் என்ன செய்யக்கூடாதோ, ஒரு டிஎஸ்பின்ற முறையில் அவர் என்ன செஞ்சிருக்க கூடாதோ, வேற வழி இல்லாம நேற்று ஓபன் பிரஸ்ல பேசினார். அதுக்கு உடனடியாக டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்தாங்கல்ல. சபாஷ், ஸ்டாலின் ஆட்சிக்கு சபாஷ்.
அனைவருக்கும் வணக்கம். மயிலாடுதுறை மாவட்ட அமலாக்க மதுவிலக்கு அமலாக்க பிரிவில் டிஎஸ்பியாக திரு சுந்தரேசன் பணிபுரிந்து வருகின்றார். அவருக்காக ஒரு ஏசி பொருத்தப்பட்ட ஒரு பொலிரோ வாகனம் பணி செய்வதற்காக வழங்கப்பட்டிருந்தது. சில முக்கியமான பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக அந்த வாகனம் பெறப்பட்டு 11/7/2025 அன்று அவருக்கு ஏசி பொருத்தப்படாத மற்றொரு வாகனம் அவருக்கு அளிக்கப்பட்டது. அதன் பிறகு நான் 14ஆம் தேதி அவரை நேரிலேயே அழைத்து, இது பாதுகாப்பு செக்யூரிட்டி ஏற்பாடுகளுக்காக இந்த வாகனம் வாங்கப்பட்டுள்ளது, மீண்டும் இது டெம்பரரி தான், தற்காலிகமானது தான், பந்தோபஸ்து முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட வாகனமே அளிக்கப்படும் என்று அவரிடம் நானே நேரில் கூப்பிட்டு சொல்லியிருந்தேன். அதன் பிறகு இன்று அந்த வாகனமும் அவர் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட வாகனம் அளிக்கப்பட்டுள்ளது. இதுவரையுமே அவர் வந்து நான் கொடுத்திருந்த அந்த நான் ஏசி இல்லையா, அந்த வாகனத்தை அவருடைய கட்டுப்பாட்டில் தான் அந்த வாகனமும் இருந்தது.
மாவட்ட காவல்துறை சார்பா அழுத்தம் கொடுக்கப்படுறதா சொல்றாங்க. அவர் வந்து ஒரு மிரட்டும் தொனியில இதை சொல்லி பணி செய்ய விடாம ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுறதா ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு.
தவறான தகவல்.
நடவடிக்கை.
வளைந்து போங்க, நெளிந்து போங்க அப்படின்னு நீங்க சொன்னதா சொல்றாங்க.
அதான்
விரல் காமிச்சு சார்.
தவறான தகவல், தவறான தகவல்,
விரலை காமிச்சு வளைஞ்சு போனா ஒழிக்கப்படுவீர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்துல பேச.
தவறான தகவல்.
சரி,
அப்படி சொல்லப்படவே இல்லை.
சார், சென்னை மனித உரிமை கமிஷன்ல ஒர்க் பண்ணும்போது அவருக்கு அங்கிருந்தே கொடுக்கப்பட்ட அழுத்தம் வந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்குங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு சார்.
அதை பத்தி எனக்கு எதுவும் ஐடியா இல்லை.
ஏன்னா ரெண்டு காவல் உயர் அதிகாரிகள் ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதமும் உளவுத்துறை பிரிவு ஐஜி செந்தில்வேல், இவங்க ரெண்டு பேரும் தான் இதுக்கு பிரச்சனைக்கு காரணம். அவங்க பூரா வந்து எஸ்பியும் எஸ்பி இன்ஸ்பெக்டர் மேலையும் நீதி விசாரணை வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
தவறான தகவல்.
நேத்து எஸ்பி மயிலாடுதுறை என்ன ரூம்ல கூப்பிட்டு பேசுறார். இப்படி வரல காமிச்சு இப்படி இருக்கிற வரல வளைஞ்சு போகணுமா, வரையிலன்னா உடைச்சிருவாங்களாம். எப்படி நேர்மைக்கு விடும் சவால் இது. என்ன பயமுறுத்தி காட்டுறீங்களா? பண்ணுங்க, எவ்வளவுதான் பண்ண முடியுமோ பண்ணுங்க. ஆனா இந்த கருப்பாடுகள், அந்த ஆய்வாளர் பாலச்சந்திரன் ஒருத்தர் இருக்கிறார், மணல் கொள்ளை, புரோஹிபிஷன் டிரான்ஸ்போர்ட் அஃபண்டர்ஸ் கிட்ட எல்லாம் பணத்தை பறிக்கிறாரு. நிறைய பேரை பொய்யான ஒரு எஸ்பிக்கு தெரியுமோ தெரியாத நிறைய பேர் மேல பொய்யா கொடுத்து மாட்டுக்காரு. இந்த டிஸ்ட்ரிக்ட எல்லாரையும் விசாரிக்கிட்டோம், பொதுமக்களை விசாரிக்கிட்டோம். அவர் ஒரு நேர்மையற்ற ஒரு அதிகாரி, அது எஸ்பி இன்ஸ்பெக்டர். அவர் தவறான தகவலை எஸ்பிக்கு சொல்றாரு. என்ன போல ஒரு நேர்மையா வேலை செஞ்சு நான் 1200 பேரை ரிமாண்ட் பண்ணியிருக்கிறேன். இருக்கிற வரைக்கும் காவலர்களுக்கு அனைவருக்கும் இல்ல, பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்ல. இந்த ரெண்டு அதிகாரிகள் உடனடியா மாற்றப்படணும். நான் சஸ்பெண்ட் ஆனாலும் பரவாயில்ல, மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். 20 பெட்டிஷன் கொடுத்துட்டேன், என்ன சென்னைக்கு மாற்றுதல் பண்ணுங்க, என்னால இங்க வேலை செய்ய முடியல, என்ன டாக் ஸ்குவாட்ல போடுங்கன்ற. I am capable of doing law and order work, but I am requesting to post me to the dog squad. But these officers not even hearing me. They are torturing me to the core. Let it be. I am totally dejected. இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்த அதிகாரிகள் பண்ற மன உளைச்சல் நெருக்கடியாகி தான் இன்னைக்கு இங்க வந்து சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டதே அவர்கள் தான். நான் நடந்து போறதுக்கு காரணம் யாரு? யாரு? நான் எனக்கு பைத்தியக்காரனா? நானு வண்டியில இருக்குது எனக்கு. வண்டியில போவேனா இல்ல நான் நடந்து போவேனா? உங்ககிட்டயே இந்த கேள்வியை விட்டுறேன். வண்டியை புடுங்குது இல்லாம நேர்மையற்று கேட்டா இந்த ஏசிய சொல்றாங்க. 10ஆம் தேதியிலிருந்து இன்னிய வரைக்கும் ஒரு அதிகாரி பைக்கில போறான், நடந்து போறான், கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்ல. Senthil Velan IPS, Davidson ADG law and order, SP Stalin, Balachander, இந்த 4 பேரையும் நிக்க வச்சு கேட்கல, எனக்கு என்ன ஆகும்னே எனக்கு தெரியாது.
அந்த அதிகாரியை பொறுத்தவரை அந்த ப்ரொஹிபிஷன், குறிப்பாக இந்த கள்ளச்சாராயம் என்போர்ஸ்மெண்ட் இதில் 1200க்கு மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்து 700க்கு மேற்பட்டவர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. அது ஓப்பன் ரெக்கார்ட், அதையும் நம்ம பார்க்குறோம். இன்னொரு புறம் இந்த சம்பந்தப்பட்ட டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் இவர் மீது இதற்கு முன்பு இது போன நடவடிக்கைகள் யாரும் அரசு எடுத்ததாக தெரியல. அப்படின்னா ஒரு ஹானஸ்ட் ஆஃபீஸரா இத்தனை காலமாக இருந்திருக்கிறாங்க.
அதுவும் இவருடைய ஜீப்பை எடுத்துக்கிட்டதுக்கு அவங்க சொன்ன காரணம், முதல் நாள் இல்லை சிஎம் வர்றாங்க அதுக்கு வேணும், இன்னொரு நாள் உயரதிகாரி கொடுக்கணும். எப்ப தமிழகத்தில் நேர்மையாக இருக்கக்கூடிய அரசு அதிகாரி யூனிஃபார்மோடு ரோட்டில் நடந்து சென்று அவருடைய அலுவலகத்துக்கு போறாங்களோ அன்னைக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் கொலாப்ஸ் ஆயிருச்சுன்னு அர்த்தங்க ஐயா. எனக்கு அதை தாண்டி நைட் ரவுண்ட்ஸுக்கு கூட வண்டி கொடுக்காம டூ வீலரில் போய் நைட் ரவுண்ட்ஸ் ஒரு அதிகாரி பார்க்கும் அளவுக்கு அவலம் இருக்கு. மூன்றாவதாக அதிகாரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். அவர் சொன்ன விதம் சரியா தப்பா அது வேற. பத்திரிகை நண்பர்களை யூனிஃபார்ம் அதிகாரி சந்திக்கலாமா? அவரே சொல்றாரு சந்திக்க கூடாது தான். ஆனா வேற வழி இல்லாம பத்திரிகை நண்பர்களை நான் சந்திக்கிறேன். ஏன்னா நியாயத்தை யார் கேட்பாங்க? பத்திரிகை மூலமா தான் என் நியாயத்தை நான் சொல்லணும். அப்படி இருக்கும் பொழுது குற்றச்சாட்டை எந்த விதத்திலும் கூட ஹேண்டில் பண்ணாம, ஆராயாம, உயரதிகாரி ஒரு ஐஜியோ என்னமோ அவங்க லெவலில் ஒரு என்கொயரி நடத்தாம ஒரு சாதாரண ஒரு அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணுவது முற்றிலும் முரணானது. ஏன்னா இவருக்கு அப்பீல் மெக்கானிசம் இருக்கு, கோர்ட்டுக்கு போகலாம், ஸ்டே பண்ணலாம், அது வேற பக்கங்கண்ணா. ஆனால் மக்கள் இதை பார்க்கும் பொழுது நமக்கு இது நம்பிக்கை கொடுக்கல. அதனால் அரசு, குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள், ஏன்னா அவர் தான் உள்துறை அமைச்சராக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஹோம் மினிஸ்டர் யாருன்னா அவர் முதலமைச்சர் தான். அவர் நேரடியாக இதில் தலையிட்டு அந்த சம்பந்தப்பட்ட டெபுட்டி சூப்பர்டென்ட் ஆஃப் போலீஸ் அவர்களுக்கு நியாயமும் நீதியும் கொடுப்பதற்கு உதவி செய்ய.
மாயாவதி வழக்குல உங்களுடைய IPS officer Udhayakumar, IPS officer Udhayakumar காஞ்சிபுரத்தில் இருக்க நகரத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாஃப் குவார்டர்ஸ், நான் இடத்தை பார்த்துட்டு வந்திருக்கேன், அதனால அதை அடிச்சு சொல்றேன். ஸ்டாஃப் குவார்டர்ஸ்ல வச்சு அடிச்சீங்க. உங்களுக்கு மறுபடியும் சிசிடிவி கேமரா இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் விசாரணை செய்ய தேவையில்லை. அவர் நேற்று மாலை அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவர் இப்படி பேசி இருக்க கூடாது, யூனிஃபார்ம் ஆபீசர்ஸ் இப்படி பண்ணக்கூடாது. அவர் பண்ணார், அவருடைய மன ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புல பண்ணார். அவரை ஒரே நாள்ல நீங்க சஸ்பெண்ட் பண்ணீங்கல்ல, சபாஷ்.
அவர் என்ன காரணத்துக்காக வந்து வாலண்டரி ரிட்டர்ன் கொடுத்தாரு?
அதுக்கு என்ன
அதை காம்ப்ரமைஸ் நீங்க தான் பண்ணீங்க.
அவருடைய பர்சனல் காரணம், அவருடைய பர்சனல் காரணத்துக்காக கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவரே வந்து நாங்களும் அது எல்லாமே என்ன முறையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வந்தது. ஆனால் அவரே வந்து அதை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு அவரே வாங்கிட்டார், வாபஸ் வாங்கிட்டார்.
இல்ல
இப்போ இவர் பிரஸ் மீட் செய்தியாளர் சந்திச்சிருக்காரு. இதுக்கு பிறகு மாவட்ட நிர்வாகத்தோட நடவடிக்கை என்னவா சார் இருக்கும்?
அதாவது ப்ரெஸ் மீட் வைக்கிறோம்னால பேசுறோம்னால அதுக்குன்னு சில நடத்தை விதிகள் இருக்கின்றன. அதையெல்லாம் நாங்கள் ஸ்டடி பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள்
சார், அவர்கிட்ட
அவரு சஸ்பெண்ட் ஆனாலும் பரவாயில்ல, நான் வந்து இந்த குற்றச்சாட்டை நேரடியாக சொல்றேன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தோட, மன அழுத்தத்தோட பேசினாரு.
அதை அவர்கிட்ட தான் கேட்கணும் அது.
சார், அந்த
ஆனால் தவறு அவ்வளோ அழுத்தம் எங்கள் சைடு இருந்து எந்த அழுத்தமும் இல்லை. அதுதான் என்ன காரணங்கிறத அவர்கிட்ட கேட்கணும்.
சார் அவர்கிட்ட ஜீப்பை கேட்கும்பொழுது எங்க ப்ரொசீடிங் போல பேர் வாயில போட்டு கேட்டாங்க.
சார்
எனக்கு வந்து போட்டா எனக்கு ப்ரொசீடிங் போட்டு கேட்கல, மெயினாக நான் கேட்கும்போது
சில ப்ரொசீஜர்ஸ் என்னமோ அந்த ப்ரொசீஜர்ஸ் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். நாங்கள் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுவோம்.
அதனால வாயால கேட்டு நான் கொடுமான்னு சொன்னேன். அது பிறகு எனக்கு திருச்செந்தூர் அனுப்பிச்சாங்க. திருச்செந்தூர்ல வந்த பிறகு திரும்ப திருவாரூர் அனுப்பிச்சாங்க.
பந்தோபஸ்துக்கு எல்லாருமே யாருக்கு தேவையோ அவங்க எல்லாத்துக்குமே நம்ம காவல்துறை தவிர்க்க முடியாத பணிங்கிறது பந்தோபஸ்து. அது எல்லாரும் தான் போயிட்டு இருக்காங்க. எல்லா டிஎஸ்பிஸு, இன்ஸ்பெக்டர்ஸு, மின்னுங்க, போலீஸ்லேருந்து எல்லாருமே தான் பந்தோபஸ்து யார் தேவையோ அந்த பணிக்கு அவங்கள போயிட்டு தான் இருக்காங்க, அட்டன் பண்ணி தான் இருக்காங்க.
சார், இன்னும் 7 வருஷம் எனக்கு இது இருக்கு, சர்வீஸ் இருக்கு. ஆனா விஆர்எஸ் வந்து என்னை காம்ப்ரமைஸ் பண்ணது வந்து எஸ்பி தான், இங்க இருங்கன்னாங்க. ஆனா இப்ப இருக்க நிலைமையில என்ன பென்ஷன் கூட வாங்காம நீங்க சஸ்பெண்ட்ல போங்க, டிஸ்மிஸ்ல போங்கிற மாதிரி அவங்க நடவடிக்கை இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
தவறான தகவல் அது, தப்பா சொல்றாரு.
சார், என்னோட உயிர் வந்து காவல்துறைக்கு தேவையில்லை, என் குடும்பத்துக்கு தேவைன்னு சொல்லி சொல்றாருன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம.
எல்லாருடைய உயிருமே எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய உயிருமே முக்கியமானது.
இப்ப 23 பார் சட்டவிரோதமா செயல்பட்ட பார் எல்லாத்துக்கும் நான் சீல் வச்சேன், அது ஒரு காரணம்ங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
சட்டவிரோதமா 23 பாரா?
போலீஸ்ல நேர்மையா வேலை செஞ்சா ரொம்ப கஷ்டம் வேலை பார்க்கறது அப்படின்னு இருக்காரு.
தவறான தகவல். நேர்மையா இருக்கிறவங்களுக்கு எப்பயுமே நல்ல மதிப்பும் மரியாதையும் நம்முடைய தமிழக காவல்துறைக்கு தமிழ்நாடு அரசு வழங்குகின்றது.
என்ன மாதிரி எவ்வளோ அதிகாரிகள் மனக்குமுறலோடு இருக்கிறாங்க. இதுவே கடைசியா இருக்கட்டும். என்ன நீங்க சஸ்பெண்ட் பண்ணிக்கங்க, என்ன வேணா பண்ணிக்கங்க. I am least bothered because உண்மை ஜெயிக்கும் நான் நினைக்கிறேன். ஆனரபிள் சிஎம் அவங்க இதை உண்மையிலே எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அதிகாரிகளை தண்டிக்கணும். எங்களை மாதிரி அதிகாரிகளை தண்டிக்கிறதுலாம் தவறுது. என்ன காரணம்னா உண்மையை நாங்க வேற வழி இல்ல, எங்களோட உயர் அதிகாரி கிட்ட சொல்ல முடியல, நம்ப முடியல. என்ன கேள்வி கேட்பீங்க தெரியுமா? ஏன் டிஐஜி கிட்ட சொல்லக்கூடாதா? ஏன் ஐஜி கிட்ட சொல்லக்கூடாதா? ஏடிஜி கிட்ட சொல்லக்கூடாது? எல்லாருக்கும் தெரியும், யாரும் நடவடிக்கை எடுக்கல. ஒரு 7 நாட்களா 10ஆம் தேதியிலிருந்து இன்னைய வரைக்கும் ஒரு அதிகாரி பைக்ல போறான், நடந்து போறான், கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்ல. இதுதான் உண்மை. என்னோட போட்டோ எல்லாமே சஸ்பெண்ட் ஆகணும்னா என்னோட போட்டோ, என் போலீஸ் யாரும் இருக்க கூடாது. ஆனா இந்த அதிகாரிகளை கேள்வி கேட்கணும். Senthil Velan IPS, Davidson ADG law and order, SP Stalin, Balachander, இந்த 4 பேரையும் நிக்க வச்சு கேட்கல, எனக்கு என்ன ஆகும்னே எனக்கு தெரியாது. Thank you. இதெல்லாம் தெரியாதுங்க. இவங்க சிங் சாக் அடிக்கிறதுக்கு வண்டி கேட்கறாங்க. There is no protocol. There is no protocol in giving this vehicle. Convoy அவங்களுக்குன்னு தனி வரும். மினிஸ்டர்ஸ்க்கும் இந்த அரசாங்கத்துக்கு சம்பந்தம் கிடையாது. இந்த அதிகாரிகள் என்னை பழி வாங்குகிறார்கள். உங்ககிட்ட விட்டுறேன், நீங்க நல்லது எனக்கு சொல்லுங்க. ஜெய் ஹிந்த்.